வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிமுகவில் நடந்த மிகப்பெரிய அளவிலான வன்மம் தீர்க்கும் நிகழ்ச்சியாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றதா? திருநெல்வேலி, கும்பகோணம் முன்னாள் அமைச்சர்கள் மீது தாக்குதல், 2 நபர்கள் மருத்துவமனையில் அனுமதி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென்று அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை அலுவலகத்தில் வருகின்ற 27ஆம் தேதி ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்தியிருக்கிறார். அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற இலக்கோடு செல்லாமல் உட்கட்சி மோதலின் காரணமாக மக்களிடையே தொண்டர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தும் விதமாக அடுத்தடுத்த நிகழ்வுகளும் சம்பவங்களும் அதிமுகவின் தோல்விக்குத்தான் வழிவகுத்து கொண்டிருக்கிறது. உள்ளேயே கருப்பு ஆடுகள் இருக்கிறதா? முன்னாள் அமைச்சர்களே எடப்பாடிக்கு எதிராக செயல்படுகிறார்களா? எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி பறிப்பதற்கு ஓபிஎஸ் சசிகலா மட்டும் இல்லை, உட்கட்சியில் எடப்பாடியின் விசுவாசிகளே தற்பொழுது தயாராகிவிட்டார்களா என்ற பல்வேறு கேள்விகளும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. செல்லும் இடமெல்லாம் எதிர்ப்புகள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவின் நிர்வாகிகளை அழைத்து 18 வயது நிரம்பியவர்களை மீண்டும் அதிமுகவில் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் நடவடிக்கைகள் அதிகமாக இருக்க வேண்டும் என்றும், தமிழக வெற்றிக் கழகத்தில் இளைஞர்கள் அதிக அளவில் இணைந்து கொள்கிறார்கள், இது அதிமுகவின் வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதிமுகவில் மட்டுமல்ல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆண்டில் குறிப்பிட்ட புதிய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்பது கட்டாயம். ஆனால் மாவட்ட செயலாளர்கள் அழுத்தத்தின் காரணமாக நிர்வாகிகள் புதிய உறுப்பினர்கள் யாரும் அதிமுகவில் இணைய மறுக்கிறார்கள். தலைமை சரியில்லை, குறிப்பாக பெண்கள் யாரும் அதிமுகவில் இணைய முன்வரவில்லை என்றும் நிர்வாக ஆலோசனை கூட்டத்தில் மோதல்களின் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் இது வன்மமாக மாறப்பட்டுள்ளதா? அதாவது சில முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். எங்களுக்கு தேவை பணம்தான், பதவி கிடையாது என்பதற்கேற்ப தற்பொழுது செயல்பட்டிருப்பதாக 2 நபர்கள் தலையில் காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதோடு ஆளும் கட்சியான திமுகவிற்கு சரியான தீனியாக இந்த நிகழ்வு பார்க்கப்படுகிறது. இதனால் மீண்டும் திமுக அரியணையில் ஏற முடியாத அளவிற்கு ஆளும் கட்சி மீம்ஸ்களையும் பரப்பிட்டு வருகிறது. உங்களை அழிப்பதற்கு வெளியே இருந்து வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே அடித்து கொண்டு அழிந்து விடுவீர்கள் என்பதற்கேற்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தற்பொழுது மேடையில் பேசும் அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மோசமான நடவடிக்கை ஏற்பட்டிருப்பதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.